சரி சரி, விட்டுறாம எண்ணிக்கை மாப்பிள்ள வண்டியா. வாங்க வாங்க.
வாங்கியாச்சுடா. ஏன் மூவ் பண்ணி வச்சுக்கோ. மூவிங்லேயே வை, டக்குன்னு ஆஃப் ஆயிடும். போ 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 போ.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க. மாடு விட்டாச்சு போட்டும். ஆஹா. முதலாவதாக மாவையில் கள்ளிச்சி கருப்பருதுணை ராஜமாணிக்க மித்திராணி.
மாடு பிடிச்சி விடுறாங்க, அங்கனே விட்டுட்டு ஓடி போயிடறாங்கடா.
இரண்டாவதாக மாவடு குறிச்சி சடமுனி ஆண்டவர் மதுமித்திர ஒட்டாங்காடு மாமுதா நினைவாக தாகீரா.
என்னடா அப்படி வருது?
மூன்றாவதாக பள்ளத்திவையில் பாலு நினைவாக KPK brothers K Pudupatti K A Ambal. ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். தலைவர் பஸ் காரணி வேலு கிடக்கு எல்லாரும் கார் கிடக்குனே கவனம்னே. நான்காவதாக தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா எண்டிப்பட்டி சோழன் மித்திரன் சேமங்கோட்டை சுபி டிராவல்ஸ் இணைந்து ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள் நடைபெறுகிற தேன் சிட்டு மாட்டில இரண்டாவது சுற்று பந்தயம்.
விட, இதை விடு போட்டோம், இதை விட போட்டோம்.
நல்லா ஓட்டுறாரு அவரை போய் நீங்க வேற.
நல்லா போயிட்டார்.
மொதவையில் மாவையில் மொதமாடு மாவையில் கள்ளிச்சி கருப்பு ராஜமாணிக்க மித்திராணி. தற்பொழுது இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி சடமுனி ஆண்டவர் மதிமித்திரன் ஒட்டாங்காடு மாமுதா நினைவாக தாகிறா. மூன்றாவதாக பள்ளத்தீவில் பாலு நினைவாக KPK brothers.
எந்த மாடு திருப்பண்ணி? யாருக்கு மாடு திருப்பண்ண? இந்த பையன் எந்த ஊரு?
மாடு மாவையில் கள்ளிச்சி கருப்பர் துணை ராஜமாணிக்கம் இந்திராணி அவர்களுடைய மாடு ஓட்டு வருகின்ற சாரதி.
பூரணியா வரல அன்னைக்கு? பூரணி.
தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா
மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடு. ஆ
எண்டிப்பட்டி.
ஓரம் கட்டிக்க, இங்கே கட்டு.
மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி, நான்காவதாக பள்ளத்திவையில்
ம் நல்லா ஓரம் கட்டிக்க.
முதமாடு மாவையில் கள்ளிச்சி கருப்பர் ராஜமாணிக்கம் இந்திராணி ஒன்று வருகின்ற சாரதி அளவில். இரண்டாவதாக தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா.
போட்டு வந்தா ரஞ்சித் வராப்ல.
டிராவல்.
ம் ம் யார் அவன்? ரொம்ப நேரம் போட்டோம்.
இரண்டாவதாக சேமங்கோட்டை ராக்கப்ப நம்பல நினைவாக ராஜா அம்பலம் மாணவநகரி காசிநாத தேவர். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி அரிமளம் சேத்துமேல் செல்லையனா.
போடு போடு போடு.
நான்காவதாக தேனி மாவட்டம் புத்தகபாளையம் தாலுகா எட்டிப்பட்டி சோழன் மித்திரன் சேமங்கோட்டை சுமி டிராவல். ஐந்தாவதாக பள்ளத்தி பைக்கு வாங்க, பைக்கு வாங்க, மாடு ஓட்டுறாப்புல பைக்கு வாங்க.
இல்ல காலில் என்னடா அடிச்சா?
இல்லை, அந்த கம்பை தண்ணி விடுற கண்டி
ஐந்தாவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக JPK brother.
அதான் போகுது.
முதல் மாடு காஞ்சிக்கு
திருப்பி முடியாத எல்லாமே எடுத்து
போ போ போ.
கருப்பருதுணை ராஜ மாணிக்கம் இந்திராணி அவர்களது மாடு. இரண்டாவதாக மாணவநகரி காசிநாத தேவர்
வண்டியை ஒட்டி திரும்பாம கொஞ்சம் விட்டு போய் திருப்பினா என்ன? வண்டியே ஒட்டி திருப்பி வண்டி சக்கரத்தில் எதுக்கு ஒட்டிக்கிறா?
தற்பொழுது மூன்றாவதாக
ஏட்டா
ஆ கொஞ்சம் போய் திருப்பு.
வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி அரிமளம் சேத்துமேல் செல்லையனா.
அத மாதிரி நிக்கல, வளர்த்த மாதிரி நிக்கல.
மாடு எத்திக்கிறான் மாப்பிள்ள. நான்காவதாக எண்டிப்பட்டி சோழன் மித்திரன் சேமங்கோட்டை சுபி டிராவல். ஐந்தாவதாக பள்ளத்திவையில் பாலு நினைவாக JPK brother K Pudupatti K Ambal. ஆறாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் எம் மனோகரன்.
போ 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 போயிரு போயிரு போ போ நிப்பாட்டிட்டு. இது அங்கடா இருக்கு. சரி போ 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 போ.
டேய் டேய்
இந்திராணி, நான்காவதாக பாரனூர் எம் மனோகரன். முதமாடு சேமங்கோட்டை ராக்கப்பன் அம்பலம் நினைவாக ராஜா அம்பலம். மாணவ நகரி காசிநாத தேவர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரதி ஏந்தவையில் அரளிங்க புலி. இரண்டாவதாக ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை அரிமளம் சேத்துமேல் செல்லையனார். ஓட்டி வருகின்ற ஜாரதி செல்வா அருண். மூன்றாவதாக மாவையில் கள்ளிச்சி கருப்பர் ராஜமாணிக்கம் இந்திராணி. ஓட்டி வருகின்ற ஜாரதி அரவிந்தன். அரலிங்கமா செல்வாவா மாடு கவனம்.
வேல்வரையா சேமங்கோட்டையா?
ஓட்டு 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 ஓட்டு.
வேல்வரையா சேமங்கோட்டையா? வேல்வரையா சேமங்கோட்டையா? விரசு ஓட்டிக்க ரெண்டு பேரும். புலி தார் போடுறாங்க, ஏறிக்க ரெண்டு பேரும் வண்டியில. வேல்வரையா சேமங்கோட்டையா? மீண்டும் முதலாவதாக சேமங்கோட்டை ராக்கப்பன் அம்பலமா, வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவரா? சேமங்கோட்டையா வேல்வரையா? வேல்வரையா சேமங்கோட்டையா? இளம் சாரதியா மூத்த சாரதியா? பழமாடு வேல்வரை. அண்ணே அண்ணே பைக்கு இடையில என்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஏன் அப்படி பண்ண?
என்ன பாருங்கண்ணே.
ஏன் பாருங்க முதல்ல. மூணாம் மாடு வந்து விழுந்தாலும் என்ன பண்ணுவியா? நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. சேமங்கோட்டையா வேல்வரையா? அண்ணே அண்ணே மறிச்சுக்காம கவனமா ஓட்டுங்க.
போடா போடா, முன்னாடி போடா.
ஏய் மாடு கவனம், சக்கரம் மாடு கவனம்.
அந்த ஓரத்தில் அந்த ஓரத்தில் போ, அந்த ஓரத்தில் போ.
மூன்றாவதாக மாவையில் கள்ளிச்சி கருப்பர் ராஜமாணிக்கம் இந்திராணி. நான்காவதாக பாரனூர் எம் மனோகரன். ஐந்தாவதாக மாவடு குறிச்சி. முதமாடு சேமங்கோட்டை ராக்கப்பன் அம்பலம் நினைவாக ராஜா அம்பலம். மாணவ நகரி காசிநாத தேவர் போட்டு இருக்கு. இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவரை சங்கமணி. மூன்றாவதாக மாவையல் கள்ளிச்சி கருப்பர் ராஜமாணிக்கம் இந்திராணி. போட்டோம், போட முடிய போகுது, ஓட்டிங்க. வேல்வரையா சேமங்கோட்டையா?
சென்ட்ரா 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 போ.
மாடு விரசு மட்டும் ஓட்டுங்க அண்ணே. மாடு யாரும் மறிச்சுக்கிறாங்க, நல்லா விரசு மட்டும் ஓட்டுங்க.
சென்ட்ரா சென்ட்ரா போ.
வேல்வரையா சேமங்கோட்டையா? வேல்வரையா சேமங்கோட்டையா? வேல்வரையா சேமங்கோட்டையா? ஆரணிங்கமா சொல்லுவா. ஏறிக்க வண்டியில ஏறிக்க. ஏ மாடு சக்கரம் கவனம். ஏ புலி தார் போடாத. மாடு சக்கரத்துல மாட்டிக்கிச்சு கவனம்.
போ போ போ
மாடு மாடு சக்கரம் பின்னிக்கிருச்சு கவனம். எடுத்து விடுங்க வெளியில.
போ போ, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டு.
வேல்வரையா அரிம்பளமா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர்.
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக சேமங்கோட்டை, மூன்றாவதாக மாவையல்.
நில் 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 நில்.